எங்கே மேட் இன் தமிழில் தான் காணையில். நான் ஒரு மூன்று நகை கடைக்காரரை பார்த்தேன்.
யா, எல்லாரும் இதை ப்ரோமோட் பண்ணுறேன்.
ஒன்று நீங்கள், மற்ற நகை கடை Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. வளமை போல் இன்றைக்கும் கனடாவில் மஜஸ்டிக் சிட்டிக்காக நிற்கிறேன். எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் அந்த மஜஸ்டிக் சிட்டிக்குள்ள இந்த நந்தா உணவகம் ரெஸ்டாரண்ட் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட் சைடாக பா சைடில் பாருங்கள், லக்ஷ்மி கோல்ட் ஹவுஸ். இங்கேயும் இந்த நகைக்கடையிலையும் நிறைய விஷயம் இருக்குது. வாங்க உள்ளுக்கு போய் அண்ணனோட கதைப்போம். கதைச்சு அண்ணன் வேறு என்னென்ன பிஸ்னஸ் வச்சுக்கிறார், எப்படி இருக்குது, மெயினாக எங்களோட தேசியம் சார்ந்த நகைகள் தான் வச்சுக்கிறார். அதனால தான் இந்த கடைக்கு நான் செய்கிறேன் ரிவ்யூ. வாங்க பார்ப்போம். அண்ணா வணக்கம். கையை கொஞ்சம் தாங்க. என்ன மணி கூட அந்த வாவனம் முடி கொண்டு போடலாம் போடாது. என்ன பேர் உங்களோட? அதை சொல்லுங்க வடிவா.
ஜியோ
ஜீவன். ஆனால் மீசக்காரனா தான் இங்கே தெரியும்.
அப்படியே தெரியும்.
அப்படியே ஸ்டைல் ஒன்று வளர்க்குறீங்க ஜீவன். அண்ணா வந்த என்ன நோக்கம் இதுதான். கனடாவுக்கு வந்த இடத்துல இந்த தேசியம் சார்ந்த நகைகள் நிறைய கடைகளில் பார்த்தேன். அப்போ அதில் உங்களோட கடையும் வந்து தேசியம் சார்ந்த நகைக்கு பிரபலியம்னு சொன்னால் போல் சரி இருக்கா. அதையும் எங்கட எங்கட Keddije Kili பார்க்குறாக்கள் பார்க்கட்டு பண்ணுறதால வந்தனால அந்த ரேயை மட்டும்தாங்க, உங்களோட தேசியம் சார்ந்த நகை சம் ரேயை தாங்க. அதுக்கப்புறம் தான் மிச்ச நகையை பற்றி நான் கதைப்பேன்.
ஈழம் பென்டன் இதில் கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் தான் இருக்குது இதில்.
ஓகே, அப்படி தாங்க. ஆ ஓகே.
ஈழம் தலைவர் சம்பந்தமான புலிப்பல்லு, புலிப்பல்லு தான் எங்களோட லோகோ.
புலிப்பல்லு, உங்களோட லோகோவே புலிப்பல்லு தான். அதான் பார்த்தேன் நான். அதான் ஆ இதெல்லாம் என்ன உள்ள பிரிண்ட், இந்த ஒரிஜினல் கோல்டுலேயே பிரிண்ட்டை போட்டுறீங்களா?
பிரிண்ட்.
இதை எடுத்து பார்க்கலாமா? ஆ ஆ சூப்பராக இருக்குது.
யா, இதில் ஆட்ட போட்டோவும் போடலாம்.
ஆட்டை போட்டவும் போடலாம்.
தலைவர்,
இப்போ எங்கட போட்டோ தமிழகத்தின் படத்தில் எங்கட போட்டோவும் போடலாம்,
தமிழ் எல்லா எல்லா போராளிகள் எல்லாரும் போட்டோவும் போடலாம்.
எல்லாட்டையும் போடலாம். அது என்ன கனடாவில் இந்த ஒரு புதுமைன்னு நான் பார்த்தேன்னா, எல்லா நகைக்கடைக்காரருக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்ச தமிழ் நகைக்கடைக்காரர் எல்லா கடையிலையும் இந்த தேசியம் சார்ந்து தமிழ் புலி டைகர் சார்ந்த இதே இதன்றி நம்ம எப்படி அது இது இப்படி
ம் அது நாங்கள் ப்ரொமோட் பண்ணுறோம், விதைக்கிறோம்.
எங்கட விதைக்கிறீங்க.
அதாவது இங்கே
ஆனால் லண்டனில் நிறைய கடைகள் இருக்கு. நான் பெருமையாக இல்லை கனடாவில் பார்த்த பெருமை உங்களை மாதிரி ஆக்களை பெருமைப்படுறது இந்த விஷயம்தான். பெரிய பெரிய லண்டனில் பெரிய பெரிய கடையெல்லாம் இருக்குது. இது சம்மந்தமாக ஒரு டிஸ்பிளே இல்லை, கேட்டு செய்து தருவாங்க. இப்போ இப்படி செய்தாங்கண்டா செய்து தருவாங்க. பட் இங்கே தான் நான் டிஸ்பிளேயில் பார்க்குறேன், எல்லா புலிக்கொடியிலேருந்து எல்லா விஷயங்களையும் பார்க்குறேன். அதில் பெருமையாக இருக்குது. இப்போ இது என்ன ப இதெல்லாம் செய்து தருவீங்களா? இப்போ இப்போ
கூடுதலாக நீங்கள் குறிப்பிட்ட நாட்கடைக்காரர் தான் இதை வச்சுக்கணும்.
நான் ஒரு மூன்று நகை கடைக்காரரை பார்த்தேன்.
எஸ், யா, எல்லாரும் இதை ப்ரொமோட் பண்ணுறேன்.
நான் ஒன்று நீங்கள், மற்ற நாட்கடைக்காரர்கிட்ட நான் போகல. நான் கொஞ்சம் தேசியம் சார்ந்து நிற்கிறார்களோட பயணிக்கிற ஆசைப்படுறேன். ஒன்று நீங்கள், மற்றது பிரகாசம் அந்தவர், மற்றது ரங்கண்ணா.
மற்ற ரங்கண்ணா
இவ்வளோ பேரில் எனக்கு சத்தியமாக எப்பயும் மரியாதை இருக்குது. நீங்கள் எவ்வளவு புளியான ஆக்களை யாரும் வெளியால் உங்களை புளியா சொன்னால் கூட, இல்லை இல்லை உதாரணம் சொல்கிறேன், உங்களை வெளியால் ஒரு ஆள் புளியா சொன்னால் கூட நாங்கள் ரெஸ்பெக்ட் தருவோம்டா இந்த விஷயத்துக்காக.
இல்லை, எல்லாருக்கும் நல்லா தான் எல்லாரும். எஸ்,
ஏன்னா இது இளம் இங்கே உள்ள யங்ஸ்டர்ஸ்கிட்ட கையில் கொண்ட சேர்க்குறீங்க. இங்கே உள்ள யங்ஸ்டர்ஸ் சின்ன சின்ன பிள்ளைகளும் இப்படி தமிழ் இளம் பெண்டன் எல்லாம் போட்டுக்கிறோம். அது
இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா லேடிஸுக்கு, இப்போ சின்ன பெண்ணு வந்து லேடிஸ் இல்லை, இதில் இது வந்து பாய்ஸ் இல்லை.
ஆ இந்த இந்த பெண்டனுக்கு ஒரு ஆள் இங்கே ஒரு ஆள் அடிமை, ஒரு ஆள் சுழட்டி சுழட்டி வீட்டில் இருக்குது. அந்த ஆள் இந்த பெண்டனுக்கு அடிமை. அதை வழியாக காட்டுறேன். ஏன்னா நாங்கள் வீட்டை போய் பிளான் போட்டாச்சு. இதான் நீங்கள் கேட்டேன், அப்படி தானே? இதே தான். அப்போ இது எத்தனை கிராம் பெறும் அண்ணா? பாருங்கள் பாருங்கள், அம்மாட்ட சொல்லுங்கள் எத்தனை கிராம் உண்டு.
இது வந்து ஆல்மோஸ்ட் அரை பவுனுக்கு மேலே.
அரை பவுன். அரை பவுண்டா எத்தனை டாலர்?
இது வந்து இங்கே செய்கிறது தானே, கஸ்டம் எனக்கு ஒரு அதுக்கு ஒரு different price.
செய் செய் ஒலி ஒன்று வருமாண்ணா? ஆ super super. மற்ற இந்த சாமிகள் எல்லா சிலையும் இருக்குது. வேறு என்னென்ன பிஸ்னஸ் வச்சுக்கிறீங்க? சி ஆ
பிஸ்னஸை இதுதான் ஆரம்பிச்சு நாங்கள் முதல் முதல்
அதாவது இந்த என்ன பேரில் வச்சுக்கிறீங்க? லக்ஷ்மி லக்ஷ்மி கோல்டு தான் உங்களோட அடையாளம்.
லக்ஷ்மி கோபுரம். இதுல வந்து கார்த்திகை பூ, இது சின்ன சின்ன பெண்கள் இருக்கு.
இதை காட்டுங்க. கார்த்திகை பூ, வைரவர் சூலம், குருசு, ஓம், மற்றது முருகன்ற அம்மன்ற, மற்ற மூன்று கு குருசு எல்லாம் இதில் எல்லாம் இருக்குது.
இது வந்து தோடு.
மிக்ஸ் பண்ணி இருக்கு ஒன்றில் எம்மதமும் சம்பந்தம்.
நம்ம
Super super. அப்போ லக்ஷ்மி கோல்டு ஹவுஸில் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கு பிறகு அங்கால ஒரு ட்ராவல் ஏஜென்ட்ஸ், அதுக்கு பிறகு இந்த என்ன ஷாப் இது?
எஸ், சோலா சாய் கஃபே.
சோலா சாய். எனக்கு ஓப்பனாக சொல்கிறேன், போன முறை நான் வரும்போது உங்களோட கடையில் அப்படி பார்க்க ரெண்டு சைனாக்காரன்ட்டாங்க. இது ஏதோ சைனாக்காரன் கடை போட்டு யார் பார்த்தது? யாரோ சைனாக்காரன் கடை.
நீங்க தமிழை பார்க்கல.
அவங்கள பார்க்க உண்மையாக பார்க்கல, ஆளை தான் பார்த்தேன் நான்.
ஆமா,
பிறகுதான் சொன்னாங்க, நீங்கள் இங்கே இந்த மில்க் ஷேக் மற்றது இந்த இந்த எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக அடித்து லோக்கல்.
எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக.
ஏன்னா எங்கட வீட்லேயும் உங்களோட ஜூஸுக்கு ஆக்கள் ஃபேன் இருக்கணும். ஏன்னா உடனே சொன்னேங்கள இதுக்கு மஜஸ்டிக் சிட்டிக்கு போனான்னு சொன்னேங்கள உங்களோட கடையை தான் சொல்லப்பட்டீங்கன்னா ஃப்ரெஷ் ஜூஸ் குடிக்கிறீங்களான்னு
என்னவும் நீங்க ஓட பண்ணா கூட செய்தார்.
தருவீங்க.
ப்ரீமேட் இல்லை, எந்த எந்த ஜூஸோ காஃபியோ ஓட பண்ணா கூட ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் பண்ணி
ஆ சரிங்கம்மா, சூப்பர் சூப்பர். மற்ற இந்த நகைக்கடையில இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் கல்யாண வீட்டுக்கு தாலிகள் அதெல்லாம் செய்ய விடுவீங்களா?
எல்லா சர்வீஸும் இருக்கு.
எல்லா சர்வீஸும் இருக்குது முழுக்க கல்யாண.
இல்லை, மொபைல் சம்மந்தமாக ரிப்பேர், கார், பழைய இல்லை இல்லை எல்லா சர்வீஸ்.
ஆ பழைய பழைய நகைகள் உணர்ந்து எல்லாமே உணர்ந்துடலாம். மற்றது நகைச்சீட்டு அது என்ன மாதிரி, அதை எப்படி செய்கிறீங்க?
நகைச்சீட்டு எஸ், நகைச்சீட்டு நகைச்சீட்டு இப்போ ரெண்டு போய் கொண்டு இருக்கு.
ஆ
கூடுதலாக நகைச்சீட்டு கஸ்டமர் இதுக்குள்ள இந்த ஏரியாக்குள்ள கூடுதல இது ஏன்னா நாங்கள் கண்டினியூ பார்த்துருந்தாங்க.
உங்கள்கிட்ட தான் உங்கள்கிட்ட தான்.
ஒன்று வந்து இருபது மாதம் விழுந்தா கட்ட தேவையில்ல. மற்றது வந்து ம், பதினஞ்சு மாதம் விட டூ மந்த்ஸ் ஃப்ரீயாக தருவோம். ஃபர்ஸ்ட் லாஸ்ட் டூ மந்த்லாம் இல்லை லாஸ்ட் டூ மந்த்லாம்.
அது இப்போ
ஒவ்வொரு மாதம் துருக்கி உங்களுக்கு உங்களோட பேர் விழுந்தா ஃபோர் கிராம் அரை பவுன்.
அரை பவுன் ஃப்ரீ.
ஓ
லக்கி வினருக்கு ஃபோர் கிராம் ஃப்ரீயா கொடுக்குறோம்.
ஓ ஆ
அது வந்து நீங்க இந்த மந்த்தும் வின் பண்ணலாம், அடுத்த மந்த்தும் வின் பண்ணலாம், எவ்ரி மந்த்தும் வின் பண்ணலாம்.
வின் பண்ணாமலும் போகலாம். பை லக் இருந்தால் வின் பண்ணுவீங்க.
ஆனால் உங்களுக்கு இருநூறுவா ஃப்ரீ. ஏற்கனவே இருநூறுவா ஃப்ரீ.
ஆ இப்போ பதினஞ்சு மாதம் கட்டினா பதினேழு மாதத்துக்குரிய அதாவது ஆயிரத்தி அஞ்சூறு டாலர் கட்டிச்சு நம்ம சொன்னால், நாங்கள் ப ஆ ரைட் ரைட் பதிமூன்று மாதம் கட்டினா பதினஞ்சு மா ஆயிரத்தி அஞ்சூறு டாலர்
பதிமூணு மாதம் நீங்கள் கட்டுவீங்க. ஓ இல்லை
ஆனா
பெறுமதியாக
எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வேணும்.
நகைய நீங்க எடுப்பீங்க.
எடுக்கலாம்.
அதை விட எவ்ரி மந்த் லக்கி ட்ரோக்கு நீங்க வருவீங்க. பத்தாம் தேதிக்கு உள்ள பே பண்றாக்களை லக்கி ட்ரோக்கு எடுத்து வருவோம்.
ஓகே,
அதுல ஃபோர் கிராம் நகை வந்து எவ்ரி மந்த் ஒரு லக்கி வினருக்கு
அது உங்களுக்கு ஒரு டைம் விழலாம், மூணு தடவை விழலாம்.
அது அது சுத்த போகிறது அது சுத்த போகிறது எங்களுக்கெல்லாம் அது.
அது எக்ஸ்ட்ரா.
ஏன்னா நாங்கள்லாம் பன்னியிலேருந்து த பன்னியிலேருந்து தப்பி வந்ததே ஒரு அதிசயம் தான்.
அப்படி சொல்றாங்க தான். அது
விழுந்திருக்கு, அடுத்ததும் விழுந்திருக்கு.
விழுந்துருக்கு,
யாருக்கு விழா விழா எங்களுக்கு விழான்னு சொல்லணுமோ அவங்க இங்கே எங்களுக்கு
அவை தான் விழுந்துருக்கு கண்டிப்பாக. அப்போ விழுந்தா என்ன கொடுப்பீங்க?
ஃபோர் கிராம்
போடுறேன் உங்களுக்கு
ஃபோர் கிராம் கொடுப்பீங்க. மற்றது இந்த சீட்டு கட்டி முடியக்குள்ள வார காசுக்கு என்ன கொடுப்பீங்க? அவையில் கஸ்ட் நகை மட்டும்தான்.
நகை நகை மட்டும் போகணும்.
கஸ்டமர் கேட்குறத நீங்கள் கொடுப்பீங்க.
போகலாம். மறுபடியும் இப்போ கஸ்டம் ரேட் இன்னும் ஒன்று ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரூல்ஸ் இருக்கு.
சூப்பர். ஆ நாங்கள் செய்தும் எடுக்கலாம். ஆ ஓகே.
அது மாதிரி
வெள்ளியும் விற்கிறீங்களா? இதான் இந்த கால் சங்கிலி அப்படி வெள்ளியிலும் விற்கிறீங்க?
இந்த காட்டங்களி அங்கே கோயின் இருக்கு.
ஓகே, வெள்ளியும் வாங்கலாம்.
இதுல
இப்போ உதாரண எக்ஸாம்பிள் என்ன உங்கள்கிட்ட கேட்குறேன். ஆயிரத்தி அஞ்சூறுரூவா அஞ்சூறு டாலர் வின் பண்ண கடைசி நாளில் வந்தால் உங்கள்கிட்ட இந்த பவுன் பிஸ்கெட் வாங்கலாமா? கோயின்.
பார்
கண்டிஷன் அப்ளை
நான் சில பேர் என்கிட்ட கேட்குறவே சில பேர் என்கிட்ட கேட்குறவே ஏன்னா நான் லண்டனில் வீடியோ கால் செய்யக்கல கேட்குறவே, இந்த சீட்டு விழுந்தால் அவை பிஸ்கெட் தெரியணுமாண்டு உங்களோட கோயின்.
இப்போ நாங்கள் வந்து ரூல்ஸ் இப்போ அந்த ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸ் இப்போ எங்களால் ஏழு மாட்டோம் நாங்கள் செய்வோம்.
ஆ ஓகே
சில இப்போ எங்களுக்கு நட்டம் நட்டம் வச்சு கொடுக்க மாட்டோம்.
ஓகே
எங்களால் ஏழு மாட்டோம் அதை ரூல்ஸ் வந்து நாங்கள் இல்லை.
ம் ஓகே. இப்போ என் கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரியே நீங்கள் முடிக்கணும்.
கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி.
Okay, super super. Okay, இதான் உங்களோட என்னென்னு சொல்கிறது கோமாதா
கோமாதான் ராஜராஜ சோழன்.
ராஜராஜ சோழன் பின்னுக்கு வந்து இது
பேக்ரவுண்ட்
நீங்க மேல பார்த்தீங்கன்னா அவர் தான்
இருக்குது, ராஜேந்திர சோழன் இது இருக்குது, ராஜராஜ சோழன் இது இருக்குது.
ராஜராஜ சோழன் ஃப்ரெண்டை தான் சோழாவா.
அதுல இருந்து பிறந்ததான் சோழன்.
அப்படியே முத்துக்கள் அந்த கோமாதா வச்சா அந்த என்ன தஞ்சை தஞ்சாவூரை மையப்படுத்தி ஒரு கடையாக பார்க்குறது. தஞ்சை பெரு பெருங்கோயில், அங்கால ராஜராஜ சோழன், இஞ்சால தலையாட்டி பொம்மை.
தஞ்சை பெருங்கோயில்.
ஆ சூப்பராக இருக்குது. அப்படியே வாங்க உங்களோட அந்த கடையை பார்ப்போம். நகைகள் எல்லா கடையிலையும் நகை இருக்கிறபடியாக நான் நகைகளை காட்ட இல்லைன்னா எங்களுக்கு ஈழம் சார்ந்த நகையை நீங்கள் காட்டினது எங்கள்கிட்ட மனதை குளிர்மைப்படுத்திட்டீங்க. அண்ணன் ரெண்டாவது பிஸ்னஸ் இதுதான், Express Air Travel and Tour. அதோட பெருமதியான ஒரு வேலை செய்கிறார். என்ன பெருமதியான வேலை செய்கிறார்னு சொன்னால், தமிழ் தேசியம் சார்ந்த புத்தகங்கள் எல்லாமே அன்னிட்ட இருக்குது. பாருங்க, எல்லா புத்தகங்கள் இருக்குது. மெயினாக ஆப்ரேஷன் லிபரேஷன் தேசிய தலைவரின் மதிநுட்ப நகர்வு. ஆனால் சேரா என்று சொல்லி ஒரு ஆள் வந்து இந்த புத்தகத்தை எழுதுகிறார். நான் இந்த புத்தகம் மேலோட்டமாக பார்த்தேன். நான் ஆரம்ப காலம் எங்களுடைய போராட்டத்தின் ஆரம்ப காலத்தில் எப்படி அண்ணன் இந்த போராட்டத்தை நகர்த்தினவர், இந்த போராட்டம் சம்பந்தமான விளக்கம் இருக்குது. கனடாவில் இருக்கிற நீங்கள், வேறு நாடுகளில் இருக்கிற நீங்கள் இந்த புத்தகத்தை கண்டிப்பாக வாங்கி படியுங்கோ. வரலாறு முக்கியம். வரலாறை நல்ல வடிவாக பதிவு செய்திருக்கணும். அண்ணனோடு இருந்த ஒரு ஆள் தான் எழுதியிருக்கிறார் ஆரம்ப காலத்தில் ஆ சேரான்னு சொல்லி எழுதியிருக்கிறார். நல்ல விஷயமா இருக்குது. இந்த புத்தகம் வேணும்னு சொன்னால் இந்த பாருங்க, Express Air Travel and Tours, அதாவது எங்களோட நகைக்கடைக்கார அண்ணன் கடை தான். இங்கே இல்லாட்டிக்கும் அங்கே போய் நீங்கள் வாங்கலாம். மூன்று கடையும் அவற்றை தான். அந்த டீ ஷாப், இந்த ட்ராவல் ஏஜென்ட்ஸ், அதே மாதிரி நகைக்கடை. வாங்க உள்ளுக்கு பார்ப்போம். இங்கே பாருங்க, இப்படி ஃப்ளைட்டுகள் டிசைன் டிசைனான ஃப்ளைட் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த ஃப்ளைட் எல்லாம் வந்து கொண்டு போய் வாங்கி கொண்டு போய் வீட்டில் எல்லா நாட்டு ஃப்ளைட்டும் இருக்குது.
எல்லா நாட்டு ஃப்ளைட்டும் இருக்கு.
எங்கே மேட் இன் தமிழில் தான் காண இல்லை.
தமிழ்ல நெக்ஸ்ட் இயர்.
அடுத்த அடுத்த முறை வைக்கிறீங்க மேட் இன் தமிழம் ஃப்ளைட்டும் வருது. ஆ ஓகே. ஏன் நான் கேட்குறேன்டா, மேட் இன் தமிழத்துலேயும் எங்கள் ஏர்போர்ட்டோட ஃப்ளைட் இருந்ததுண்ணே. அப்போ அதுவும் வைப்பீங்கண்டா, அதை ஆர்டர் பண்ணி எடுங்க. எடுத்தீங்கன்னா தான் அதுக்குரிய இந்த இவ்வளவு தேசியம் சார்ந்து செய்கிற நீங்கள் அப்படி ஒரு ஃப்ளைட்டும் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். உள்ளுக்கு கடைக்குள்ளே வரைய ஆசையாக இருக்குது. மேலுக்கு எங்கட ஃப்ளைட் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃப்ளைட் சூப்பராக இருக்குது. என்னென்ன இது செய்கிறீங்க இங்கே?
ஆல் ஏஜென்ட் தான். Flight ticket, all in all inclusive packages, மற்றது விசிட் விசா அப்ளிகேஷன் அதுகள் எல்லாம் செய்கிறேன் நாங்கள்.
ஓ, எல்லாமே செய்கிறீங்க.
ம்
இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் ஒரு சிலோனுக்கு போகணும், வேறு நாட்டு பாஸ்போர்ட்டுன்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் விசா அப்ளை பண்ணி கொடுப்பீங்களா?
ஆ
இந்தியா எந்த நாட்டுக்கும் அப்ளை பண்ணி கொடுப்பீங்க. வேறு எங்கே ஏதாவது டூரிஸ்ட் பேக்கேஜ் அப்படி இருக்கா?
ஸ்ரீலங்கா இந்தியாவுக்கு இருக்குது டூர் பேக்கேஜ்.
ஓகே.
மற்றது வந்து கரீபியன் சைடுக்கு ஆல் இன்க்ளூசிவ் பேக்கேஜ் இருக்குது.
ஓ, கரீபியன் சைடு ரெண்டா இங்கே இந்த கியூபா, வேறு எந்த நாடு, மெக்சிகோ, Jamaica, அதுக்கு இங்கே இருந்து
ம் யா, மெக்சிகோ, Jamaica, அவ்வளோ ஆல் இன்க்ளூசிவ் பேக்கேஜஸ் இன்க்ளூட் வந்து ஃப்ளைட் டிக்கெட், ட்ரான்ஸ்ஃபர், மற்றது வந்து ஹோட்டல்.
ஹோட்டல் மிச்சம் அவையிலே
மிச்சம் அங்கே போய் நீங்கள் புக் பண்ணணும்.
நீங்கள் அங்கே புக் பண்ணணும்.
யா,
ஓகே. அப்போ அங்கே போய் கூட்டி கொண்டே காட்டுற மாதிரி அந்த செட்டப்பில் ஆக்கள் இல்லை.
இல்லை, அங்கே காட்டிக்க
நீங்கள் ஹோட்டலே புக் பண்ணி கொடுப்பீங்க. ஏர்போர்ட்டில் பிக்கப் பண்ணி ஹோட்டலில் ரொப் பண்ணுவீங்கன்னா பிறகு எல்லாம் முடித்து அங்கே
ஹோட்டலுக்கு கொண்டு விடுவீனா. அந்த ஹோட்டல்லே இருக்குது. உங்களுக்கு என்னென்ன பேக்கேஜ் வேணுமெண்டு அவையே சொல்லுவீனம். நீங்கள் புக் பண்ணிட்டு போகலாம்.
ஆ புக் பண்ணிட்டு போகலாம்.
Okay, super super. அப்போ இங்கே உங்களோட எல்லா நாட்டு ஃப்ளைட் டிக்கெட்டும் இங்கே புக் பண்ணலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓ ம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
இப்போ உங்களோட தொடர்பு கொள்றேன்னா உங்களோட ஃபோன் உங்களோட ஃபோன் நம்பர் இருக்கா? இதா உங்களோட நம்பர்?
ஓ, ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் அடிக்கலாம், டிரெக்ட் டைம் அடிக்கலாம்.
ஆ ஓகே. அப்போ இதில் இந்த நம்பரை நாங்கள் கீழே உங்கள் எங்களோட காணொலியில் கீழே பதிவேற்றம் செய்கிறோம்.
ஓகே.
பெருமையாக இருக்குன்னா தமிழாக்கள் இப்படி என்ன சொல்கிறது, ட்ராவல் ஏஜென்ட்ஸ் வைக்கிறது வச்சுக்கிறது எல்லாம் நான் இங்கே தான் பார்க்குறேன். இருக்குது, லண்டன்லேயும் இருக்குது. ஒரு என்ன சொல்கிறது, வேறு வேறு கம்பெனிகளோட இருக்கும்.
ம்
அது ஒரு தமிழ் ஸ்டாஃப் இருப்பாங்க. இங்கே நீங்களே இந்த ஏஜென்ட்ஸ் ட்ராவல் ஏஜென்ட்ஸ் வச்சுக்கிறீங்க. இப்போ இந்த புத்தகங்கள் எல்லாம் என்ன மாதிரி? எல்லா புத்தகங்களும் தமிழ் புத்தகங்களாக தான் வச்சுருக்கீங்களா? என்ன மாதிரி?
புத்தகம் ஒரு செலக்டட் புத்தகம் தான் இருக்குது.
ஆ எல்லாம் எல்லாமே சிக்ஸ் பேக், ரெண்டு பேரும் சிக்ஸ் பேக். சரி, கொஞ்சம் கெட்ட நிற்காதுங்கோ, ஒத்து போகுது.
ஒத்து
எங்களோட சிக்ஸ் பேக் பார்த்து நீங்கள் தட்டினா சத்தம் கேட்கும். என்ன இந்த புத்தகங்கள் பார்த்தேன்னா புத்தகங்கள் எல்லாமே எல்லாமே ஒரு மதிநுட்பமான புத்தகமாக தான் கிடக்கு.
Yeah, அது இது வந்து ஒரு ஆள் தான் ஸ்டார்ட் பண்ணவர்.
ஆ ஆ ஆ தமிழ் சம்பந்தமாக அறி அறிவுபூர்வமா அறிவுபூர்வம்.
இப்போ நாங்களே போடுறோம். தமிழ் சம்பந்தமா தமிழ் சம்பந்தமா அறிவு அறி அறிவுபூர்வமா ஆ?
ரமணிச்சந்திரன் புத்தகம் இல்லையா? ரமணி
அதெல்லாம் முடிஞ்சது. அது
இல்லை, ஏன் கேட்குறேன்டா, எங்கடா அம்மம்மா சித்தியாக்கள் மாமியாக்கள் ரமணிச்சந்திரன் புத்தகம் தானே கேட்குறவே.
இதெல்லாம் முடிஞ்சது.
ஆ இருக்குது.
இது இருக்குது இருக்கு.
ஆ
ஆம், கூடுதலா தமிழ் சேர சோழ பாண்டிய ஆஹ், சம்பந்தமான புத்தகங்கள் எதிர்வரும் காலங்களில் கூடுதலான சாய்ஸ் இருக்கு. இப்பவும் இருக்குது.
கொண்டு போகிறீங்க.
மற்றது தலைவர் சம்பந்தப்பட்ட ஆனா சம்பந்தம்.
அண்ணன் சம்பந்தமாக போரா எங்கட போராட்டம் சம்பந்தமான புத்தகங்கள் இங்கே கிடைக்கும். Good good. சரி, வேறு என்னென்ன உங்களோட ட்ராவல் ஏஜென்ட்ஸ் சம்மந்தமாக பார்த்தாது உங்களோட விசிட்டிங் கார்டு எடுக்கிறேன்.
ம் மற்ற அந்த ஃப்ளாக் வந்து அதே ஒரு சொன்ன காட்டுங்க.
அப்படியே காட்டாமா இந்த ஃப்ளாக்கும் என்ன ஃப்ளாக்கும் வந்து நீங்கள் கொடுக்குறீங்களா?
நாங்கள் இந்த முறை மாநிலத்துக்கு அடித்த நாங்கள் ஃபியூச்சரில் வேர்ல்ட் வைட் ஷிப் பண்ணிடுவோம்.
ஓகே ஓகே ஓகே, வேர்ல்டு வைட் எல்லா உலக நாடு இல்லாமல் அனுப்புவீங்க எப்படி கேட்டாங்களா?
அதுன்னு சொல்லுவோம். ஷிப் பண்ணலாம்.
ஓகே, அதுவும் நல்லா இருக்குது. பார்த்தேன், எடுத்து பார்க்கட்டேன்.
ஏ
இந்த ஆல்ரெடி நீங்கள் எனக்கும் ரெண்டு தந்துட்டீங்க. என்னை பார்க்கும்போது நல்லா இருக்குது. டேபிளில் வைக்க நல்லா அழகாக இருக்கும். என்ன அதில் என்ன கொண்டு வந்து கன கனடியன் கனடியன் கொடியோட.
ஏ தேவை. அது இந்த புக்கையும் இருக்க காட்டுங்க சார். அப்பா புக் இருக்கு.
ஆ மற்றது இந்த அண்ணன் சம்பந்தமான புத்தகம் சொல்லியிருந்தான் தானே, இங்கே நிறைய ஸ்டாக் வந்திருக்கு. ஆபரேஷன் லிபரேஷன் தேசிய தலைவரின் மதிநுட்ப நகர்வு பாருங்கோ.
சரி,
சேரா இவர் வந்து அன்னையோட ஆரம்ப காலத்தில் இருந்தவராம். லண்டனில் சாரி லண்டன் கனடாவில் இருக்கிறார். அவர் தான் எழுதியிருக்கிறார். இங்கே பின்னுக்கும் கணக்க விஷயங்கள் இருக்குது. புத்தகத்தின் உள்ளடக்கத்தை காட்டுறேன்னு பாருங்க.
எல்லாம் பிக்சரோட
ஓ ஃபோட்டோவோட இருக்குது, அடையாளங்களோட ஃபோட்டோவோட இருக்குது. அப்படியே வாங்கண்ணா உங்களோட டீ கடையை பார்ப்போம். எங்க நன்றி நன்றி.
Thank you அண்ணா. கேட்டியே கிளி உஜட்சி அண்ணாக்கு நன்றிகள். உங்களோட டைமுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்களுக்கு ஒரு என்ன எமிரேட் ஃப்ளைட் ஒன்று கிடச்சிருக்கு சொந்தமாக. காசை காசாக பார்க்காம Keddije Kili ஒரு எமிரேட் ஃப்ளைட் வாங்கியிருக்கிறார். யாருக்கும் என்னோட சேர்ந்து வரணும்னா டிக்கெட்டை போடுங்க, ஃப்ளை பண்ணுவோம் எமிரேட்டில். அண்ணன் வந்து வேற ஒரு ஃப்ளைட்டை தான் காட்டினவர்.
Thank you.
நான் ஒத்த காலாண்டு தான் வாங்கினான்.
டபுள் டெக்கர்.
டபுள் டேக்கர் அப்படியா ஏன்னா பிஸ்னஸ் கிளாஸ்.
பிசினஸ் இல்ல, நீங்க எல்லா கிளாஸ்லும் போகலாம், உங்களுக்கு இடம் தந்துருக்கோம்.
வாங்கோ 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 ஃப்ளைட்டில் அங்கால டீ கடையை இருக்கா பார்ப்போம்.
காஃபி எடு.
அண்ணேண்ட மூன்றாவது பிஸ்னஸ் சோலா தேநீர் கோப்பி பழச்சாறு கடை. பார்த்துறீங்க தமிழில் எப்படி இருக்குண்டு, கனடாவில் தமிழ் எப்படி வாழுதுண்டு. அந்த பக்கத்தில் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். அது பண்டத்தரிப்பு வீதி, அதாவது பண்டத்தரிப்பு சந்தி. கனடாவில் இருக்கிற பண்டத்தரிப்பு சந்தியில் தான் அண்ணேண்ட தேத்தண்ணி கடை இருக்குது. அப்படியே தேத்தண்ணியை வாங்கி அப்படியே பாருங்கள், முன்னுக்கு கதிரை போட்டிருக்கு. ஊர் மாதிரி ஃபன்னாக இருந்து தேத்தண்ணியை குடிச்சு ஒரு பிஸ்கெட்டை குடி சாப்பிட்டு எல்லாம் ரோலை கடிச்சு இது ஒரு இந்த ஏரியா வந்து ஒரு மூணு நாலு சாப்பாடு கடை தேத்தண்ணி கடையோட இருக்குது எங்களோட தமிழிடம் தான் ஃபுல்லாகவே. அப்படியே இஞ்சால பாருங்க, பேரை பாருங்க, சோழா அண்ணாக்கும் சோழ மன்னனுக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்குது.
தெய்வ கடவுள்.
அந்த லோகோ பாத்தீங்கன்னா அவர் அந்த அந்த மியூசிக் திசையும் அவர் அதை தான் வச்சுக்கிறார்.
அப்போ சோ ஆ ஆ பார்த்தீங்களா, விளையாட காட்டம்மா. மீசக்காரனா நக்கலா சிரிச்சவர். டீ கப்புக்கு கீழே அவற்றை மீசை இருக்குது. சரியோ, ரஜீவன் சொல்றதை விட மீசக்காரன்னு சொன்னா தான் தெரியும்.
அப்படி எங்களை அடைக்காட்டி
டீ கப்பில் ஒரு விடு ஒன்று இருக்கு வாட்ச்.
ஆ டீ கப்பில் பாருங்க, அடையாளம் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு பாருங்க, லோகோவை புலி இருக்குது. ஓகே அண்ணா, இங்கே என்னென்ன இருக்கு உங்கள்கிட்ட, என்னென்ன நீங்கள் ஸ்பெஷலாக கொடுப்பீங்க அதை சொல்லுங்க.
இங்கே வந்து என்னன்னா ஊர் ஊர் ஸ்டைலில் இப்போ நீங்கள் காஃபி வந்து ஓட பண்ணுறீங்கன்னா பால் சூடாக்கி, பால் ஐட்டம் தான், பா பாலை சூடாக்கி உடனே போட்டு தருவோம்.
ஊர் ஸ்டைலு. ஆ ஆ ஓகே.
ஃப்ரெஷ் ஜூஸ் எதுவும் உடனடியாக மேக் பண்ணி தருவோம்.
ஆ எங்கடா அது நான் நே நேற்றோ முந்தாள் நீங்கள் வந்தீங்க இந்த புரு கோப்பி, அந்த மாதிரி புரு கோப்பி இங்கே வந்தீங்கன்னா புரு கோப்பி வாங்கி குடிச்சு பாருங்க, சூப்பராக இருக்குது.
ம் ஆ
தமிழ்நாட்டில் தான் அந்த புரு கோப்பி குடிக்கணும்.
ஏ
அதே அதை விட டேஸ்ட்டாக இருந்தது, நல்ல திக்னஸும் அவ்வளவுக்கு திறமாக இருந்தது புரு கோப்பி.
அது மாதிரி எங்கட ஜஃப்னா காஃபியும் கூட நல்லா
ஓ ஜஃப்னா காஃபியும் எனக்கு பிடிச்சிருந்தது. மற்றது ஐஸ்கிரீம் ஐட்டம், ஐஸ்கிரீம் எல்லாம் பாருங்கள். உதாரணத்துக்கு இதில் உள்ளதை பார்த்தீங்கன்னா தெரியும் ஐஸ்கிரீம். இல்லை விலையாலும் சரியான மலிவாக இருக்குது. என்ன ஜஸ்ட் ஓ ரெண்டு டாலர் தான் coffee.
ரீசனபிள்.
Chai special tea just two dollar. பெரிய மெனு இந்த பாருங்க, இவ்வளோ மெனு நிறைய இருக்குது. நான் அதை ஃபுல்லாக இதையே காட்டுறேன்னு பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி.
பாந்திராலேருந்து
ஆ
அவர் அப்படியே அவரையும் சொன்னார்.
மூன்று பிஸ்னஸுக்கும் சொந்தக்காரர். முதலாவது ஆளை ஒழுப்பி விட்டது லக்ஷ்மி கோல்டன் ஹவுஸ். அதில் இருந்து அப்படியே இந்த ட்ராவல் ஏஜென்ட்ஸ், அடுத்தது வந்து இந்த tea shop.
ட்ராவல் ஏஜென்ட்.
Tea tea shop மட்டும் இல்லாமல் இது ஒரு எல்லா வகையான ஜூஸும் உள்ள ஷாப். ஜூஸு என்ன சொல்கிறது, ஒரேஞ்ச் ஜூஸ் வேணுமா, அல்லது மில்க் ஷேக் வேணுமா, டீ வேணுமா, காஃபி வேணுமா, ஐஸ்கிரீம் வேணுமா, பாப்கார்ன் வேணுமா, அப்படியே ஒரு ஸ்பெஷல் சிஸ்டமாக ஆள் வச்சுக்கிறார். சோழா, அதாவது சோழ மன்னன் அடையாளத்தோடையும் எங்கட புலி ஈழப்பற்றோடையும் எங்கட அண்ணன் இருக்கிறார். உண்மையாக பெருமையாக இருக்குது. ஒரு ஈழத்தமிழன் கனடாவில் வந்து இந்த இடத்துல மஜஸ்டிக் சிட்டிக்குள்ள இப்படி மூன்று பிஸ்னஸை வச்சு ரன் பண்ணுறார். அப்படி பார்க்கக்குள்ள எங்களோட தமிழினத்துக்கு அது ஒரு பெருமை. சோழாவில் வாங்கின Orange juice. ஆள் வந்து இந்த ஹெல்த்தியாக ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணி செய்திருக்கிறார். அதாவது என்னென்னு சொல்கிறது, கரும்பு சீனி தானே ப்ரௌன் சுகர்.
கருமிச்சி அதான் தமிழாக்கலாம்.
சத்தியமாக நல்லா இருக்குது. அந்த ஒரேஞ்சின் சுவையோட க இந்த கரும்பு சாறு குடிப்போம் இல்லையாங்க, அந்த டேஸ்ட் வருது. நல்லா இருக்குது, வித்தியாசமாக டேஸ்ட்.
மொண்டியில் போனீங்களா?
ஒன்றியில் போயில
மொண்டியில் ஆரஞ்சு ஜூஸ் கடை இருக்குது. ஆல்மோஸ்ட் இந்த மாதிரி தான்.
Super taste. உங்களோட லோகோட எல்லாம் அடிச்சிருக்கிறேன்.
ம்.
இதை காட்டுங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே வந்தீங்கன்னு சொன்னால், மஜஸ்டிக் சிட்டிக்கு வந்தீங்கன்னா அன்னையில கடையில் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன் இந்த ஒரேஞ்ச் ஜூஸ், மற்றது புரு கோப்பி, இலங்கை கோப்பி, மற்றது எங்களோட இலங்கை பால் தேத்தண்ணி. பாலை கொதிக்க வச்சு டின் மில்க் அப்படின்னு கிடக்கு செய்யாமல் தனியாக பாலை கொதிக்க வச்சு அதில் தான் பால் தேத்தண்ணி, காஃபி, மற்றது புரு கோப்பி, இது இவ்வளவும் குடிக்கணும். குடிச்சு பாருங்கள். எனக்கு இது பிடிச்சிருக்குது.
அதாவது full vegetarian, fully vegetarian,
ஃபுல்லாக வெஜிடபிள் தான்.
vegetarian.
ஆ super. அதுக்கு ஆ நீங்கள் இதுவும் விற்கிறீங்களா அந்த இதுகள் மாதிரி என்ன பன்னுகள் பேப்பர்கள் மாதிரி?
Yeah yeah
ஆ super super. ஆ அதில் போடுறீங்க வெஜிடேரியன்லோ நூறு வீதம் பியூர் வெஜிடேரியன்.
yeah.
ம் சூப்பர். உங்களை பார்த்தது, உங்களுக்கு உங்களுக்கு வீடியோ செய்தது அதெல்லாம் நல்ல சந்தோஷம். வேறு என்ன, எனக்கு ரெண்டு நாளில் ஃப்ளைட், அதுக்கெல்லாம் போய் சேரணும். பார்த்ததில் மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி அக்கா, மிக்க நன்றி.
அடுத்த வரைக்கும்.
Keddije Kili உதுவும் ஒரு கதையட்.